Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கஞ்சி தாங்க. ஒரு பொழுதில் விரதெல்லாம் இருந்தால் நம்ம குடிக்கிற கஞ்சி தான். எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி செய்கிறோன்னு காட்டிடுறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு கப்பு அரிசி எடுத்துருக்கேங்க. இது வந்து மினி பாஸ்மதி புரோக்கன் ரைஸுங்க. இது என்ன சொல்லுவாங்க, நொய், சரிங்களா? அதுக்கப்புறம் சிறுபருப்பு அரை கப் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு ரைஸ்க்கு அரை கப்பு சிறுபருப்பு. இப்போ இந்த சிறுபருப்பை நம்ம வறுத்துக்கலாங்க. நான் அடுப்பு பற்ற வச்சுட்டேன், கடாயை வச்சுட்டேங்க. லோ ஃப்ளேமில் வறுக்கலாங்க. அப்போ தான் நல்லா ஈவனாக வறுப்படும் அது, சரிங்களா? ரொம்ப ஹையாக வச்சிடாதீங்க, பருப்பு தீஞ்சிரும். அதனால் இதை வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த கலர் கோல்டன் கலர் வர அளவுக்கு நம்ம வறுத்தா போதுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த சூட்டில் இன்னும் கொஞ்சம் இது வறுபட்டுரும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இந்த பருப்பு இந்த அரிசி எல்லாம் போட்டு நல்லா நான் வாஷ் பண்ணிவிட்டு வரேங்க. பாருங்கள், இந்த ஒரு கப் அரிசி அரை கப்பு நம்ம வறுத்தோம் இல்லைங்களா சிறுபருப்பு, அதையும் நான் போட்டு நல்லா 4-5 வாட்டி வாஷ் பண்ணிட்டேங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். சரியாக இருக்குங்க இந்த கஞ்சிக்கு. நம்ம ஒரு அரை முடி தேங்காய் எடுத்து அந்த ப்ரௌன் பாட்டெல்லாம் எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு நான் துருவி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கப்பு தேங்காய் இப்போ போட்டுக்கலாங்க. இப்போ இதில் நான் இவ்வளோ ஒரு சொம்பு தண்ணி விடுறேங்க. சரியாக இருக்கும் அது. மேற்கொண்டு நம்ம கொஞ்சம் இது அழிய வேணும்னா கஞ்சின்றதுனால நம்ம அப்புறம் பார்த்துட்டு விட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ இதை அடுப்பத்தை வச்சிடுறேங்க. இந்த கஞ்சி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு பொழுது விரதெல்லாம் இருந்துருக்குன்னு எனர்ஜியாகவும் இருக்கும். ஏன்னா இதில் பருப்பு இருக்குது, தேங்காய் இருக்குது, சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இது ஒரு 4 விசில் விடுவாங்க. 4 விசில் விட்டுட்டு இதை இறக்கிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு கடலைப்பருப்பு Thovaiyal பார்த்துக்கலாங்க. சூப்பராக இது கூட காம்பினேஷன் வந்து இது கூட சூப்பராக இருக்குங்க. இருங்க, நான் இதை போட்டு மூடிடலாம். 4 விசில் வந்தப்புறம் பார்க்கலாங்க. 4 விசில் வந்துடுத்துங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது ஒரு ஓரம் எடுத்து வச்சிடலாம்.
இது ஸ்டீமெல்லாம் ரிலீஸ் ஆகட்டுங்க, பார்க்கலாம். இப்போ நம்ம இதுக்கு ஒரு Thovaiyal அரைச்சிக்கலாங்க. அடுப்பத்தை வச்சிடுறேன். இங்கே பாருங்கள், கடலைப்பருப்பு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் துவரம்பருப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. கடலைப்பருப்பில் சூப்பராக இருக்குங்க இந்த Thovaiyal. ஒரு 5-6 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். பெருசாக இருந்தால் ஒரு 4 பல் பூண்டு போட்டுக்கோங்க. அதுக்கு தேவையான கொஞ்சம் புளி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. சின்ன நெல்லிக்காய் அளவு சைஸ் அளவு எடுத்துக்கோங்க. ஒரு 8 காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேங்க. சரிங்களா? தேங்காய் வந்து இதில் நம்ம பாதி தாங்க போடுவோம். அரை முடி எடுத்திருக்கேன், பாதி தேங்காய் போடுவோம். கட் பண்ணிவிட்டு காட்டுறேங்க, பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம இந்த பருப்பை வறுத்துக்கலாங்க. இதில் லைட்டாக ஒரு பொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். இதுவும் நல்லா கொஞ்சம் கோல்டன் கலராக வறுத்துக்கலாங்க. இந்த புளியும் நம்ம இதிலே போட்டுடலாங்க, வதங்கிடும். பருப்பு கூடவே பூண்டையும் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, பருப்பு நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிட்டு எடுத்துடலாம். நம்ம நல்லா கம கமன்னு வாசனை வரும்போது எடுத்துடலாங்க. நல்லா கொஞ்சம் விட்டாலும் அது அப்புறம் தீஞ்சிரும். இதே கடாயில் நம்ம எண்ணெய் ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் விட்டு காஞ்ச மிளகா வறுத்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அது சூடாக இருக்கிறதுனால சீக்கிரம் வறுப்பட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதுவும் ஆறட்டும், நம்ம அரைச்சி வந்துடலாம். இங்கே பாருங்கள், அந்த அரை முடி தேங்காயில் நான் பாதி கால் முடி எடுத்து வச்சிட்டேங்க. சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் போடணுங்க. நான் இப்போ வறுக்கும் போது மறந்துட்டேன், வறுத்துட்டேங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் போட்டோன்னா நல்லா வாசனையாக கம கமன்னு இருக்குங்க. இதை இப்போ நான் அரைச்சிட்டு வந்து தாளிச்சிக்கலாங்க. மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க அதை. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
அரைச்சிட்டு வந்துடுறேங்க. முதல் தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ட்ரை ஃபார்மில் அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம தேவையான தண்ணி விடுவோம். இது வந்து துவையலுங்க, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அரைங்க, கெட்டியாக இருக்கணும் இல்லைங்களா, அதனால் அவ்வளோதாங்க. அதை அரைச்சிட்டு தான். இப்போ நம்ம இந்த துவையலுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கடாய் சூடாகிடுத்துங்க. கடுகு உளுந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இது இரும்பு கடாய், சூடு ரொம்ப ஸ்பீடாக ஏறும். ஒரு 2 பிஞ்சு பெருங்காயம் போட்டுக்கலாங்க. உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதில் தாளித்து கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுத்து. இப்போ நம்ம Kanji ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம கஞ்சியும் ஓப்பன் பண்ணிடலாங்க. ரிலீஸ் ஆகிடுத்து பாருங்கள். சூப்பராக Kanji ரெடி ஆகிடுதுங்க. நல்லா மணமாக இருக்குது. அந்த சிறுபருப்பு வறுத்த வாசனை, தேங்காய் வாசனை எல்லாம் சூப்பராக இருக்குது. சரிங்களா? நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன் உங்களுக்கு. பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம சூப்பரான Kanji ரெடி ஆகிடுதுங்க. இது ஃபாஸ்டிங்கில் சாப்பிட்றதுக்கு, விரதம் இருக்கும் போது நீங்கள் சாப்பிட்லாங்க. ரொம்பவே எனர்ஜியாக இருக்கும். ஏன்னா பருப்பு தேங்காய் எல்லாம் இருக்கிறதுனால சூப்பராக இருக்குங்க. துவையலும் கடலைப்பருப்பு Thovaiyal பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கடலைப்பருப்புக்கு பதில் துவரம் பருப்பு Thovaiyal கூட பண்ணிக்கலாம். ஆனால் கடலைப்பருப்பில் கூட ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது நம்ம வெறும் சாதத்தில் போட்டு நெய் ஊற்றி கூட நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்லாம். சரிங்களா? அதே மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள். ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு, ஆனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லோரும் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்க்குறதுனால ஒன்றும் புரியாதுங்க. எப்போவுமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு நல்லா புரியும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற video உடனுக்குடனே வந்து சேரும் உங்களுக்கு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.